முக்கிய செய்தி, பிரதமர் மோடி, ராகுல் காந்தி ஆகியோர் தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக தேர்தல் ஆணையம் இது தொடர்பாக நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. முன்னதாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காமல் மௌனம் காப்பதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தற்போது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி பிரதமர் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக பிரதமர் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஜாஃபர் இணைந்திருக்கிறார். ஜாஃபர், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் எல்எல்சி. நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பரப்புரையானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த பரப்புரையின் போதுதான் ராஜஸ்தானில் பிரதமர் மோடி மதத்தை முன்வைத்து நிறைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதாவது அனைவருடைய சொத்துக்களையும் பிடுங்கி ஒரு குறிப்பிட்ட மதத்தினருக்கு மட்டுமே கொடுக்க கொடுப்பதற்கு காங்கிரஸ் முயற்சி செய்கிறது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஆஹ் சிறுபான்மையருக்கு மட்டுமே, அதாவது பெரும்பான்மையினர் இருக்கக்கூடிய உங்களது தாலி முதற்கொண்டு உங்களிடமிருந்து பிடுங்கி சிறுபான்மையருக்கு கொடுத்து விடுவார்கள் என்று ஒரு ஒரு வாதத்தை முன்வைத்து அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தை ஆஹ் நடத்தியிருந்தார். ஆஹ் இதற்கு பல்வேறு தரப்பிலும் கடும் கண்டனமானது தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக எதிர்கட்சிகள் அனை அனைத்து எதிர்கட்சிகளுமே ஒரு சேர இந்த பிரதமர் மோடியின் பேச்சுக்கு குரல் கொடுத்தது, எதிர்த்து குரல் கொடுத்தது. இந்த நிலையில் ராகுல் காந்தியும் சில இடங்களில் பேசியதை தவறா தவறு என சுட்டிக்காட்டி தேர்தல் ஆணையத்தில் பாஜக ஏற்கனவே புகார்களை கொடுத்திருக்கிறது. மோடியின் இந்த பேச்சுக்கு பிறகாக அனைத்து எதிர்கட்சிகளுமே தனித்தனியாக புகார்களை தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்திருந்தது. பிரதமர் மேல் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிட்டத்தட்ட கொடு இந்த புகார்கள் கொடுத்து நாட்கள் பின்தங்கிய நிலையில் இன்றுதான் தேர்தல் ஆணையம் என்பது ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது பிரதமரின் பேச்சு குறித்து தகுந்த விளக்கம் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்க வேண்டும் என பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு ஒரு நோட்டீஸை அனுப்பியுள்ளது. அதே போல ராகுல் ராகுல் காந்தியும் ராகுல் காந்தியிடமும் விளக்கம் கேட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
இந்த இருவருமே தங்களது கருத்துக்களை, அதாவது அந்த பேசிய கருத்துக்களின் கரெக்டா சரியான சாராம்சத்தை வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினோரு மணிக்குள் தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரதமரின் பேச்சுக்கு பின்பாக எதிர்கட்சிகள் பிரதமர் மோடி மீது என்ன மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறதோ அதே விமர்சனத்தை குறிப்பாக தேர்தல் ஆணையத்தின் மீதும் வைத்தது. ஒரு சிலர் ஒரு அதிகபட்சமாக தமிழகத்தின் அமைச்சர் P T R Palanivel Rajan ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவித்து, தேர்தல் ஆணையத்துக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவித்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். அதே போல டெல்லி பல்கலைக்கழக மாணவர்களும் தேர்தல் ஆணையத்துக்கு இரங்கல் கூட்டத்தை நடத்தியிருந்த வேளையில்தான் தற்போது இந்த நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்பாக இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு உள்ளாக என்ன விளக்கம் இரு தரப்பிலிருந்தும் கொடுக்கப்பட பட இருக்கிறது என்பதை பொறுத்துதான் அடுத்த கட்ட நகர்வு என்பது அரசியலில் இருக்கும்.
தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக பிரதமர் மோடி மற்றும் ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி ஜாஃபர்.